கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஜீவவழி. தான் சிறுகவும் கிறிஸ்து பெருகவும் வேண்டும் என்று விரும்பினார். அதற்காக செயல்பட்டார். தன்னை பற்றி தாழ்மையுடன் பேசினார். யாருன்னு யோசிக்கிறீங்களா? யோவான் ஸ்நானன். தன்னுடைய பிள்ளைகளே, இந்த யோவான் ஸ்நானனுடைய வாழ்க்கை எங்களுடைய வாழ்க்கைக்கு மிகவும் எடுத்துக்காட்டாக காணப்படுகிறது. தான் சிறுகவும் கிறிஸ்து பெருக வேண்டும் என்று விரும்பினார். நாமும் நம்முடைய வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையிலும், ஊழியத்தில், எங்களுடைய வாழ்க்கையில சகலவற்றிலும் கிறிஸ்து பெருகணும், நாங்கள் சிறுகணும் என்று எங்களை அர்ப்பணிக்க வேண்டும். அது மாத்திரமில்லை, அதற்காக செயல்பட வேண்டும். தன்னை பற்றி தாழ்மையுடன் பேசினார். எந்த வேளையிலும் எந்த சூழ்நிலையிலும் என்னிடத்தில் எது இருக்க இல்லையோ, நான் எப்பொழுதும் என்னை யாருக்கு முன்பாகவும் தாழ்மை உள்ளவனாக பேசும்போது கர்த்தர் கிருபை மேலே கிருபையை தந்து எங்களை மென்மேலும் உயர்த்தி கொண்டு போவார். யோவானுடைய வாழ்க்கையில் தேவன் மகிமைப்பட்டதை போல எங்கள் வாழ்க்கையிலும் கர்த்தர் நாமம் மகிமைப்பட எங்களை அர்ப்பணிப்போம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. God bless you.